வாரண்டவ இன்னும் பெறக்கானேல உங்களோட கதைக்க வேணும், கட்சி ரீதியா கொள்கை ரீதியா கதைக்க வேணுமென்றெல்லாம் சொன்னவ தியேட்டருக்கு வாங்கோன்னு சொன்னான். ராயா தியேட்டருக்கு போட்டினமோன்றும் தெரியல. கண்டிப்பாக பெறத்தான் போயினம் பெருவினம். மக்களுக்காக நான் போகவும் தயார், சேரவும் தயார், செயற்படவும் தயார். மடியில கனம் இருந்தால்தான் வழியில பயம் இருக்கும். எங்களுக்கு என்ன பயம்? வரட்டும். அவையோட ஒருக்கா காய்ச்ச நீங்களோ? ஆ வெறியணுமாமே. ஆ ஆ சரி சரி, வார வாரார் வாரார் வாரார். ஆ வெறியினம் வெறியினம். ஓ அந்த கதிரையில போடுங்க. ஓ வாங்கோ வாங்க, உள்ளுக்கு வாங்க
எங்கட நிலப்பாடுகள்ல அதிக மாற்று கருத்துகள் இல்லை. தம்பி தோழர் நிற்கிறாரோ? ஆ, நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல அது சந்திக்கலாம், அதுல பிரச்சனை கிடையாது. அவர்கள் அந்த விடயத்தை சொல்லும் போது நாங்கள் எங்களுக்கு ஆதரவு கோருவதாகத்தான் நான் இருக்கிறேன். வணக்கம் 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 வணக்கம்.
வாங்கோ வாங்க. ஆ வாங்கோ வாங்க வாங்க, இல்லைங்க வா. ஆ என்ன மாதிரி? வணக்கம். என்ன மாதிரி? ஆ சரி, ஓகே ஓகே. ஆ
கட உங்களை அந்த கண்ணாடி கிடந்தா நான் உங்கள்கிட்ட வாரனே கண்டறிஞ்சா.
கண்ணாடிய காணே. ஓ ஐயா.
அதுல பெரும்பான்மையாக பல விடயங்களை கேட்டவன்.
ஓ
அதை நான் சொன்னதால் ஏற்கனவே நாங்கள் ஒளிவு மறைவில்லைத்தானே.
ஓ அப்ப நாங்கள் என்னண்டா மக்கள் மத்தியில உங்களால நிறைய விடயங்கள் வந்து பறைசாற்றப்பட்டது அந்தந்த காலங்கள்ல அந்தந்த நேரங்கள்ல. இப்ப திடீரென்று இப்படி ஒரு சந்திப்புகள் வந்து மக்களிடையே ஒரு ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துது.
அதுல
சொல்லுங்க.
வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்றதை நான் பகிரங்கமா பல இடங்களை சொல்லியிருக்கிறேன். அன்றைக்கும் நான் சொன்னது, எங்களுடைய ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் எந்த லெவலுக்கு எவ்வளவு தூரமும் நாங்கள் மக்களுக்காக, மக்களுடைய அந்த சேவைக்காக
ஓ ஓ ஆஹா ஓ
அந்த சபைகளிலே
நாங்களும் அதுகளை ஏற்றுக்கொள்கிறோம். அடுத்தது சில அறிக்கைகளை வந்து நாங்கள்
அதிலே ஆட்சி அமைப்பது தொடர்பாக நாங்கள் பேசலாம்.
ஓ ஓ
இப்ப பேசுவதற்குதான் தவறு என்று சொல்வதற்கு எங்கே கிடையாது. நாங்கள் அதை பேசலாம். இப்ப பேசுவதிலே அவர்கள் இணைந்தார்கள், துரோகி என்று சொல்லுகிற கட்டங்களும் இருந்தது.
ஓ ஓ ஓ
ஆகவே அரசியலில் விமர்சிப்பதற்கு அந்த இடத்திலே அதுல பிழை இல்லையே, அது அதுல பிழை இல்லை. ஏற்கனவே கூட்டணிகள் தொடர்பாக நான் சொல்லியிருக்கிறேன்.
கூட்டணிகள் இணைவதில் எனக்கும் ஒரு நானும் ஏற்றுக்கொள்கிறேன். அதே சமயம் அறிக்கைகளின் பிரகாரங்களில் தான் நானும் அதனை வந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் அவ்வாறான சந்தர்ப்பங்களை.
நான் ஏற்கனவே இந்த விடயத்திலே நாங்கள் சேருவது, நாங்கள் துரோகி ஒட்டுக்குழு அப்படியாக நாங்கள் உங்களை கடந்த காலத்திலே விமர்சித்திருந்தாலும் கூட அந்த காலகட்டத்தில் இதிலே நாங்கள் ஒழிப்பதற்கொன்றும் இல்லை.
ஓ ஓ
அதில் ஒழிப்பதற்கென்று தேவையானவற்றை நாங்கள் சொல்லியிருக்கிறோம்.
இங்க அதே போலதான் எங்களுடைய இந்த மக்கள் மட்டுமல்ல, புலம்பெயர் தேசங்கள்ல இருக்கிற மக்கள் வரைக்கும், வேறு இனத்தவர்கள் வரைக்கும் நான் ஒரு தமிழ் இன துரோகியாகவும் ஒரு கொடுமைக்காரனாகவும் நான் இருந்திருக்கிறேன் என்றுதான் நீங்கள் இவ்வளவு காலமும் சொல்லிக் கொண்டிருந்த நீங்கள். நல்லொரு விடயம் தமிழ் மக்களுக்காக சேருகின்ற பொழுது நான் அதில் பின்னணி நிற்க மாட்டேன். ஏனென்று சொன்னால் என்னுடைய சேவைதான் மக்கள், மக்கள் தான் என்னுடைய சேவை.
அதிலே கருத்துக்கள் அரசியலிலே கருத்துக்கள் இடம்பெறலாம்.
ஓ
அதிலே நான் அவை தலைவராக இருந்த போதும் கருத்துக்கள் விமர்சனங்கள் முன்வைப்பதற்கு அந்த அந்த ஆளுமை இருக்கிறது, அந்த அந்த தகுதி இருக்கிறது.
ஓ ஓ
ஆக அந்த கருத்தை முன்வைப்பதற்காக நாங்கள் நாங்கள் கூடி பேசலாம். நாங்கள் எங்களுடைய பேச்சுக்கள் ஒரு நல்ல முறையில் அமைந்திருந்தால் அதை செய்யலாம்.
நீங்கள் ம் இப்ப நீங்கள்
அதிலே பிரச்சனை இல்லை.
தற்சமயத்துல வந்து என்னை பற்றியும் என்னுடைய கட்சிகள் பற்றியுமான ஒரு கருத்துக்களை வந்து நீங்கள் இந்த மக்களுக்கும் இந்த மீடியாக்களுக்கும் சொல்ல வேண்டும். மீடியா நண்பர்களும் வந்திருக்கணும். என் சார்ந்து ஒரு நல்ல விடயங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கள் சொன்னீங்கள் என்று சொன்னால் பரவாயில்லை.
இப்போது மக்கள் சேவை என்று வருகிற போது நீங்கள் அமைச்சராக இருந்து பணிகளை செய்திருக்கிறீர்கள்.
ஓ ஓ
ஆக நாங்கள் தேசியத்திலூடாக பயணித்திருக்கிறோம் போராட்டங்கள் என்று இருந்தாலும் கூட இப்போது கூட்டணி என்று வருகிற பொழுது சபைகளிலே ஆட்சி அமைப்பது அதில் பிரச்சனை இல்லையே, அதில் பிரச்சனை கிடையாது.
ஓ படியல்ல.
இப்போ அவர்கள் பத்திரிகைகளில் அவ்வாறு அவர்கள் விடயங்களை சொல்வார்கள். ஆக நாங்கள் அந்த விடயத்தில் நாங்கள் ஒரு நிலைப்பாடு எட்டலாம், அதில் தவறில்லை.
ஓ அது என்னன்னு சொன்னால் இப்ப தமிழ் மக்கள் மத்தியில தான் நானும் ஒரு கட்சி, அதே போலதான் நீங்களும். ஆனால் இந்த கட்சிகளிடையே ஒரு பிரிவினவாதத்தை நீங்கள் காட்டியிருக்கிறீர்கள். தமிழ் கட்சிகள் ஒரு ஒன்று, இரண்டாவது அரசாங்க கட்சிகள் என்று சொல்லி எங்களை ஒரு புறம் தள்ளி இருக்கிறீர்கள் முன்ன முன்காலங்கள்ல.
இப்போது நான் உங்களுக்கு அரசியல் நீரோட்டத்தில் அரசியல் தேசியத்தை உங்களுக்கு நான் தெளித்திருக்கிறேன்.
ஓ ஓ ஓ ஓ ம் ம் ஓ
தேசிய நீரிலே உங்களை நான் கழுவி எடுத்து உங்களை ஒரு புனிதராக நான் காட்ட முயற்சிக்கலாம். எங்களோடு நீங்கள் சேர்ந்து ஆட்சி அமைப்பதனூடாக அரசியலிலே அதில் இடம்பெறலாம்.
நான்
அரசியலில் நீங்கள் அந்த கருத்துக்களை போல இப்போது ஒரு கூட்டணி, அப்ப நாங்கள் சேர்ந்து கட்சியாக பரிணமிக்கிறோம் என்ற விடயம் அல்லாமல் நாங்கள் இப்போது ஒரு ஆட்சிக்கான கூட்டணி என்றதை நாங்கள்
ஓ ஓ நாங்கள் கூடுதலாக முன்னர் முன்னைய காலங்கள்ல வந்து தனித்துத்தான் நாங்கள் போட்டியிட்டு எங்களுடைய மக்களுக்கு வந்து நாங்கள் அரசாங்கத்திடம் இருந்து நிறைய உதவி திட்டங்கள், அபிவிருத்தி திட்டங்களை எல்லாம் வாழ்வாதார உதவிகள்ல இருந்து வந்து நாங்கள் தனி மனிதனாக இருந்து நான் இதுவரை காலமும் செய்து வந்தேன்.
அதே இல்லை, அது அந்த அதிலே நாங்கள் அதை நாங்கள் மறுப்பு சொல்வதற்கு
அப்ப இனிமேலும் இனிமேல் காலங்களிலும் என்னுடைய இந்த அரசியல் பின்வாங்கல்கள் என்று இல்லாமல் அது ஒரு அரசியல் நகர்வின் காரணமாக நான் புறந்தள்ளப்பட்டிருக்கிறேன். இருந்தும் கூட நான் மக்களுக்காக சேவை செய்வதற்கு நான் உங்களோடு இணைந்து செயற்பட தயாரா இருக்கிறேன்.
அதிலே நீங்கள் அதில் அதில் பிரச்சனை கிடையாது.
ஓ
நான் இப்போது விமர்சிப்பவர்கள் அவர்கள் பலவிதமாக விமர்சனங்களை கொண்டு வரார்கள்.
ஓ
ஆனால் இதிலே நாங்கள் ஒரு விடயத்தை பார்ப்ப பார்க்க வேண்டும் என்றால் அது அதே டக்ளஸ் தேவனாக அது நீங்களாக இருக்கலாம், அல்லது உங்களுடைய அந்த போராட்ட காலத்திலே இப்போது அரசியல் தலைவர்கள் போராடியவர்கள் இருக்கிறார்கள் தானே.
ஓ
அப்ப அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கான ஒரு பெருமதி இருக்கிறது.
ஓ
அந்த நிமித்தத்தில் நான் உங்களையும் எங்களோடு இணைத்து பெற மக்களுடைய ஆணை நாங்கள் தொடர்ந்தும் பேசலாம்.
ஓ பேசலாம். அது அதான் நாங்கள் மக்களுக்காக நான் தொடர்ச்சியாக வந்து நான் எங்கும் முதுகுல புண்ணிருக்கிறவன் தான் குனிய பயப்படுவான். அப்ப நான் மக்களுக்காக எந்த எல்லை வரைக்கும் போய் சேவை செய்யக்கூடியவன். அப்ப அதனால வந்து உங்களுடைய அறிக்கைகள் அது அவற்றினை வந்து நான் ஆராய்ந்து தெல்ல தெளிவாக என்னுடைய உறுப்பினர்களோடையும் கலந்தாலோசித்து சில முடிவுகளை எடுக்கலாம் என்று பார்க்கிறேன்.
கூட்டணி என்று சொல்கிற பொழுது அது இப்போது மற்ற பிற கட்சிகளும் அந்த கூட்டணியில் இருக்கிறார். ஆக நாங்கள் பேசுவோம்.
ஓ
எங்களை சந்தித்ததிலே நாங்கள் வெளிப்படையாக கட்சி ரீதியாக அதை வெளிப்படையாக நான் ஏற்கனவே ஊடகங்கள் வாயிலாக அதை சொல்லியிருக்கிறேன்.
ஓ
ஆகவே இன்றைய சந்திப்பு உங்களுக்கும் எனக்குமான ஒரு புதிய ஆரம்பம்.
ஓ ஓ ஓ ம் ஓ ஓ கை கொடுக்குற ஓ இப்படி இப்படி வருவோம் இப்படி.
நீங்கள் அதான் நாங்கள் நேசம் நேசமாக நேசமாக இருக்கிறோம்.
ஆ நீங்கள் நேசம்.
நீங்கள் நேசம் நேசமாக இருப்பதால் நாங்கள் நேசமாக தொடர்வோம்.
ஆ அப்போ அந்த மா அந்த மாதிரி தொடர்ந்து இருப்போம்.
அதில் பிரச்சனை கிடையாது கிடையாது.
போற காலகட்டங்கள்ல தமிழ் மக்களிடையில வந்து குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடாதுன்றதுதான் என்னுடைய நோக்கம். இப்போது தற்போது இது வந்து மக்களுக்கு சரியான குழப்பமாக இருக்கலாம். ஆனால் அது குழப்பமாக பார்க்காதீர்கள். எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதார அபிவிருத்திக்கான ஒரு இணைவாக நீங்கள் இதை பார்க்கலாம்.
அதிலே எந்த பிரச்சனை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். உங்களுடைய அந்த நிலைப்பாட்டை நாங்கள் முன்னோக்கி கொண்டு செல்வோம்.
ஓ
நாங்கள் மீண்டும் சந்திப்போம்.
சரி, போட்டு வாங்க.
ஓ ஓம் ஓம் நிக்கி நம்ம நிக்கி.
கார்லயோ வந்தது. ஆ ஆ ஆ கவனம் கவனம். ஆ ஆ.